السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: فاتحة الكتاب شفاء من كل داء. رواه البيهقي أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற தளத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல உபதேசங்களை கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய உபதேசமாக நாம் பார்ப்பது சூரா ஃபாத்திஹாவின் சிறப்புகள். எல்லா சூறாக்களுமே சிறப்பு வாய்ந்த சூறா தான். ஆனால் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு அல்லாஹு தாலா ஏராளமான சிறப்புகளையும் நன்மைகளையும் வைத்திருக்கின்றான். இந்த சூரா ஃபாத்திஹாவுடைய சிறப்புகளை பற்றியும் அதை ஓதுபவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றியும் இந்த சிற்றுரையிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த சூரா ஃபாத்திஹா இதனுடைய சிறப்பு என்னவென்றால், பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், யார் ஃபாத்திஹா சூரா ஓதவில்லையோ அவர்களுக்கு தொழுகையே இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ தொழுகை என்பது பரிபூர்ணம் அடைய வேண்டும் என்றால், அது காமிலியத்து பெற வேண்டும் என்றால் ஃபாத்திஹா சூரா ஓதப்பட்டிருக்க வேண்டும். இந்த இந்த ஃபா சூரா ஃபாத்திஹாவை அல்லாஹு தாலா மிகவும் நேசிக்கின்றான். இதிலே உள்ள விஷயங்களும் இதிலே உள்ள துவாக்களும் நாம் என்றென்றும் கேட்க வேண்டிய துவா, என்றென்றும் நாம் ஓத வேண்டிய ஒரு சூரா.
வானத்திலிருந்து ஒரு மலக்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சூராவுனுடைய சிறப்பை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். அப்ஷிர் பி சூரத்தைனி ஓதீதஹுமா லம் யுதஹுமா நபியுன் கபுலக்க. வானத்திலிருந்து ஒரு மலக்கு இறங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்கிறார், உங்கள் இரண்டு சூறாக்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இரண்டு சூறாக்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இரண்டு சூறாக்களும் உங்களுக்கு முன்னால் உள்ள எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கப்படவில்லை. எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கப்படாத இரண்டு சூறாக்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு சூறாக்களை கொண்டு நீங்கள் நன்மாராயம் பெறுங்கள் என்று சொன்னாங்க. அது என்ன இரண்டு சூறா? ஒன்றாவது ஃபாத்திஹத்துல் கிதாப் வ ஹவாத்தி முசூரத்துல் பக்கரா. ஒன்று சூரா ஃபாத்திஹா, இரண்டாவது பக்கராவுடைய கடைசி வசனங்கள். இவை இரண்டும் இந்த சமுதாயத்திற்கு, இந்த உம்மத்திற்கு கொடுக்கப்பட்டது. வேற எந்த சமுதாயத்திற்கும் கிடைக்காத ஒரு சிறப்பு, வேற எந்த சமுதாயத்துக்கும் கொடுக்கப்படாத ஒரு சூரா சூரா ஃபாத்திஹா. எனவே இந்த சூறாவை நாம் அதிக அதிகமாக ஓத வேண்டும். தொழுகையில் மட்டும் ஓதக்கூடாது, வெளியில உள்ள வெளியில இருக்கக்கூடிய பொழுதும் நாம் அதிக அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். எல்லோருக்கும் தெரிந்த, எல்லோருக்கும் இலகுவான ஒரு சூறா இது. அது மட்டுமல்ல, நம்முடைய நோய்களுக்கு மருந்தாகவும் இந்த சூறா அமைந்திருக்கின்றது. பைஹக்கியில பதிவு செய்யக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஃபாத்திஹத்துல் கிதாபி ஃபாத்திஹத்துல் கிதாபி ஷிஃபாவுன் மின் குல்லி தாஇன். இந்த சூரா ஃபாத்திஹா இருக்கின்றதே, இது எல்லா நோய்களுக்கும் மருந்து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய நோய்களுக்கு நாம் மாத்திரைகளை எடுத்துக்கொள்வதை விட, நம்முடைய நோய்களுக்கு நாம் மாத்திரைகளையும் மருந்துகளையும் எடுப்பதை விட இந்த சூறாவை அதிக அதிகமாக ஓத வேண்டும். நாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றோமா, இந்த சூறாவை அதிக அதிகமாக ஓதி நம்முடைய உடலிலே தடவி கொள்ள வேண்டும். வலிகள் ஏதேனும் இருந்தால் இந்த சூறாவை ஓத வேண்டும். அதிக அதிகமாக இந்த சூறாவை நாம் ஓதும் பொழுது நமக்கு ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கின்றது. குர்ஆன் முழுவதுமே ஷிஃபா தான். ஆனால் இந்த சூறாவுக்கு ஷிஃபாவுனுடைய அந்த வசனங்களும் அந்த விஷயங்களும் இருக்கின்றது. எனவே நாம் அதிக அதிகமாக இந்த சூறாவை ஓதினோம் என்றால் நோய் நொடி இல்லாமல் வாழலாம். சரி, இந்த சூறாவை ஓதுபவர்களுக்கு அல்லாஹ் என்ன சிறப்பு தருகிறான், என்னென்ன வாழ்க்கையில பரக்கத்துகளை செய்கிறான்? ததுக்கிரத்துல் வாயிலின் என்ற கிதாபுல சொல்றாங்க, இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை முழுமையாக பிஸ்மில்லாவில் ஆரம்பிச்சு இந்த ஆமீன் வரைக்கும் யார் முழுமையாக ஓதுறாங்களோ அவங்களுக்கு நாலு நாலு விதமான நியமத்துகள் அவருக்கு தரப்படுதான், நான்கு விதமான பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கின்றதாம். அந்த நான்கு பலன்கள் என்ன என்று சொல்லிவிட்டு நாம் இந்த உரையை நிறைவு செய்து விடுவோம். ஒன்றாவது, யுவஸ்ஸிஉ ரிஸ்கஹு ஃபி துன்யா.
இந்த உலகத்திலே நல்ல விசாலமான அருள்கொடைகள் கிடைக்கும். நல்ல விசாலமாக அவர்கள் வாழுவார்கள். அவர்களுடைய ரிசுக்கு அதிகரிக்கப்படும். ரிசுக்கு என்றாலே உணவு, உடை, இருப்பிடம் எல்லாத்திற்கும் சேர்ந்த ஒரு பொதுவான வார்த்தை ரிசுக் என்பது. நம்முடைய வாழ்வாதாரங்கள் இந்த உலகத்திலே நல்ல செழிசெழிப்பாக இருக்க வேண்டும் என்றால் நாம் அதிக அதிகமாக ஃபாத்தியா ஓத வேண்டும், ஃபாத்தியா சூறாக்களை ஓத வேண்டும். இது முதல் விஷயம். இரண்டாவது, யுவஸ்ஸிஉ கபுரஹு, நம்முடைய கபர் விசாலமாக ஆகும். நம் நாம் கபருக்கு செல்லும் பொழுது நம் நாம் கபருக்கு செல்லும் பொழுது நம்முடைய கபர் நம்மை நெருக்காமல் நம்மை விசாலமாக ஆக்கி தரும். எனவே இது இரண்டாவது சிறப்பு. மூன்றாவது, வயஸ்குலுல் மீசான், நன்மைகளை அதிகமாக தரும். நாளை மறுமையிலே நம்முடைய நன்மைகள் எல்லாம் எடை போடப்படும். அந்த எடை போடப்படக்கூடிய அந்த திராசிலே நாம் ஓதிய அந்த ஃபாத்தியா அதிகமாக நன்மை தரக்கூடியதாக இருக்கும். எனவே நாம் இதை மாதிரியான சூறாக்களை அதிகமாக ஓத வேண்டும். மூன்றாவது விஷயம், நமக்கு நன்மைகளை அதிகமாக தரும். நான்காவது, யஹ்சுலு ஷஃபாத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தை நமக்கு பெற்றுத்தரும். நாம் அதிகமாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினால் நாளை மறுமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக வேண்டி பரிந்துரை செய்வார்கள். அவர்களுடைய ஷஃபாத் நமக்கு கிடைக்கும். இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த உலகத்திலும் சரி, நாளை மறுமையிலும் சரி, ஒரு சுபிட்சமான வாழ்க்கை வேண்டுமா? நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேண்டுமா? நல்ல அருமையான வாழ்க்கை வேண்டுமா? சூரத்துல் ஃபாத்திஹாவை அதிகமாக ஓதுங்கள். எனவே இந்த மாதிரியான விஷயங்களை நாம் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கை என்பது அது அழகானதாக இருக்கும். எனவே வல்ல ரஹ்மான் அல்லாஹ் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் அதிக அதிகமாக இது மாதிரியான குர்ஆனை ஓதிக்கொண்டு அதனுடைய ஷிஃபாக்களை பெறக்கூடிய மக்களாக ஆக்குவானாக. மேலும் அல்லாஹ்விற்கு விருப்பமான மக்களாக நம்மை எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.